அன்பான தேனி சங்க உறுப்பினர்களுக்கு இரவு நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்களே, அதாவது நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனலுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பாம்பர மக்களுக்கு கூட தெளிவாக ஒரு விஷயத்தை புரியணும். கோர்ட்டில் நடக்கக்கூடிய விஷயம், நியோமேக்ஸ் செய்யக்கூடிய விஷயம், நன்மை தீமை அனைத்துமே வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம குரூப்பில் பதினாறாயிரம் பேருக்கு மேலே இருக்கீங்க. அதை கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே தான் போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே வந்து நிற்கும். அதை நீங்கள் உடனே பார்க்கலாம். என்ன செய்கிறீங்க அப்படின்னா, எல்லாமே வந்து அந்த வீடியோ எங்களுக்கு தனியாக அமுச்சு விடுங்க சார் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கே வந்துடும். நீங்களே அந்த அப்டேட்டை நல்லபடியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து எங்களுக்கும் வேலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே நிறையா வேலைகள் பார்த்துட்ருக்கனால ஒவ்வொன்றும் எங்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்குறீங்க. அதனால் வந்து எங்களுடைய சிரமத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. எப்பயுமே வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு டான் வந்து நிற்கும். இதுதான் வந்து நம்ம யூடியூபுக்காக பேசக்கூடிய விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ என்ன சார் நடந்துகிட்ருக்கு, இதனுடைய நிகழ்ச்சிகள் என்ன சார்னு கேட்டீங்க. மிகப்பெரிய ஒரு சாதனைன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம அஞ்சு தடவை சொத்துக்களை அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தடவையும் லீடர் சொத்தை வந்து அச்ச அட்டாச்மெண்ட் நிறையா கொடுத்தோம். அது எதுவுமே வந்து சரிவர அட்டாச்மெண்ட் பண்ணலை. கடைசியாக வந்து நடந்த ஆர்கியூமெண்ட்டில் வந்து ரஜினி மேடம் வந்து நாங்கள் கொடுத்த எந்த சொத்தையுமே இன்னும் ஐஓ சைட்லேருந்து அட்டாச்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆர்கியூ பண்ணாங்க. அதன் அடிப்படையில் வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்து ஒரு ஆர்டர் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, யார் எந்த சொத்து கொடுத்தாலும் அதை உடனே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி இஓடபிள்யூ வெப்சைட்டில் ஏற்றுங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ ஒரு நாலு நாளுமா நாலு நாளுமா தொடர்ந்து இஓடபிள்யூ வந்து அவங்களுடைய வேலையை எல்லா வேலையிலுமே விட்டுட்டு இந்த சொத்து அட்டாச்மெண்ட் வேலையில் நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்பிக்கையோட லீடர் சொத்தை கொடுங்க, நம்ம தொடர்ந்து அட்டாச்மெண்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இப்போ தான் அட்டாச்மெண்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த எல்லா சொத்துமே நம்மக்கிட்ட கூப்பிட்டு நாலு நாளுமா கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம அதுக்கான விளக்கங்களை முறையாக கொடுத்துட்ருக்கோம். அதையும் நம்மகிட்ட கேட்டு யார் எந்த சொத்து, இவங்க என்ன கேட்டகரியில் இருந்தாங்க, இவங்க கம்பெனியில் எந்த பொசிஷனில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து எல்லா சொத்துமே கொஞ்சம் அட்டாச்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு வழக்கம் வந்து நாளைக்கு நீதிமன்றத்தில் நடக்கும்போது வந்து பிபி சொல்லுவாங்க, எந்தெந்த சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம், இவங்கெல்லாம் லீடராக, இவங்கெல்லாம் எப்படி அப்படிங்கிற விஷயங்களை வந்து பதிவிடுவார். நம்ம தொடர்ந்து நம்மளுடைய வேலையில செஞ்சுட்டே இருப்போம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு, நம்ம கொடுத்த சொத்து கொஞ்சம் neomax ப்ராப்பர்ட்டியில் இருக்குது, மிச்ச சொத்துக்கள் எல்லாமே லீடர்கிட்ட இருக்குது. அதை எல்லாமே ஒன்று சேர்த்தா தான் நமக்கு தீர்வு கிடைக்கும். அந்த ஒன்று சேர்க்கிற வேலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்களும் தொடர்ந்து என் கூட முழு ஒத்துழைப்பை கொடுங்க. ஃபோன் பண்ணி கொஞ்சம் பேர் எடுக்கலைன்னு சொல்லி சங்கடப்படுறீங்க. வாய்ஸ் மெசேஜை வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. ஏன்னா பேசிகிட்டு இருக்க நம்பராக இருக்கட்டும், இல்லை நம்ம சரண் நம்பராக இருக்கட்டும், இல்லை மற்ற பிரபு நம்பராக இருக்கட்டும், யார் நம்பருக்கும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவாங்க. எங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு காலில் உங்களை மாதிரி கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் திரும்ப திரும்ப ஒவ்வொரு கேள்விகள் கேட்க கேட்க புதுமையாக புதுமையாக பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். வேலையிலையும் பார்க்கணும், உங்களையும் திருப்திப்படுத்தணும், சங்க வேலையிலையும் பார்க்கணும், கோர்ட்டையும் பார்க்கணும். பெரிய வேலை. அதனால் கோவிச்சுக்காதீங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வாட்ஸ்அப்பில் மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நாங்கள் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு பார்த்துட்டு கூட கண்டிப்பாக உங்களுக்கு முறைப்படி பதில் அனுப்பிச்சிருவோம். இதில் இன்னொரு திருத்தம் என்ன அப்படின்னா, சார் அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது, அவங்களுடைய வீட்டு ஃபோட்டோ இருக்குது, அது மூலியமாக எடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. இன்னொன்று வந்து அவங்க பேரை வச்சு எடுக்க முடியுமான்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் இல்லை. அக்யூரேட்டாக எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அட்டாச்மெண்ட் பண்ண முடியும். தயவு செய்து அதவே பேசி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போக்கடிக்கிறீங்க, நேரம் வேஸ்ட்டு. கொஞ்சம் செலவழித்து ஒவ்வொரு டாக்குமெண்ட் ஒவ்வொரு ஆள் எடுத்துட்டா நம்ம குரூப்பில் இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணவங்க மொத்தம் அறுபதாயிரம் பேர். அதில் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் ஆளுக்கு ஒரு சொத்து எடுத்தால் கூடாமல் ஐயாயிரம் கோடிக்கு மேலே ஆயிடுச்சு. இதை மனசில் வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு ஐம்பது பேர் எடுத்து கொடுத்தா போதும், அதுவே ஒரு பெரிய லெவலில் வரும். இப்போ தான் நம்ம ஒரு எழுபது எண்பது பேர் ரீச் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹியரிங்லேயே வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். அதுக்காக நம்மளுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சில மக்கள்களும் உழைக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம சங்க சார்பாக நம்ம மக்கள் சார்பாக அவங்களுக்கு பாராட்டுகள் தெரியப்படுத்தணும். இது வரைக்கும் யாரெல்லாம் டாக்குமெண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தேனி சங்க சார்பாக மனசார நம்ம பாராட்டுறோம். ஏன் அப்படின்னா லீடர் சொத்தில் அட்டாச்மெண்ட் பண்ணுறதுல தேனி சங்கம் மட்டும்தான் பண்ணுது. மற்ற எந்த சங்கங்களும் எந்த வாட்ஸ்அப் குழுவும் எந்த ஒரு யூடியூப் ஜோக்கர் லாயராக இருக்கட்டும் யார் எதுவும் பண்ணலை. மக்களை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கான அடுத்த வழி தான் தேடுறாங்களே தவிர மக்களுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து சிந்தனை கம்மியாக இருக்குது. நம்ம உண்மையை சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு கோபம், கடுப்பு, வெறுப்பு எல்லாம் கூடுது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? சில உண்மைகளை பேசி தான் ஆகணும் மக்களே. தயவு செய்து சொத்துக்களை அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அந்த செட்டில்மெண்ட்டை முடிக்கணுன்ற வேகத்தில் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி சென்னைக்கு கிளம்பியாச்சு. இப்போ ட்ரெயின் ஏற போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் போயிட்டு நம்ம கோர்ட்டில் நம்மளுடைய வழக்குகளை எப்பயும் போல் சந்திக்க போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு கோர்ட்டில் சந்திக்கலாம் மக்களே. அன்பான நன்றி, வணக்கம்.